Hi friends, welcome to my channel. Today நாம் சுவையான தக்காளி chicken எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கோம், 5 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அரை கிலோ chicken வாங்கி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது அரைக்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னா பட்டை, கிராம்பு, சோம்பு, சீரகம், மிளகு, ஏலக்காய், 5 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க 5 தக்காளியையும் இதில் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்தில் பாதி வெங்காயம் ஜார்லேயே போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சி பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ குக்கரில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். வணங்கினோடனே எண்ணெய் வணங்குறதுக்கு 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டு அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வணங்கட்டும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. டேஸ்ட்டுக்கு 1 டீஸ்பூன் கொத்தமல்லி தூளும் சேர்த்துக்கலாம். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க அரை கிலோ சிக்கனையும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு விசில் போட்டுருங்க. 3 விசில் போட்டு இறக்கிட்டிங்கன்னா சுவையான தக்காளி chicken ரெடி. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சப்பாத்தி, பூரி, சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிடலாம். ரொம்ப ஈஸி. 5 நிமிஷத்தில் வேகமாக செஞ்சிடலாம். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.